BishopThatha எனக்கு ஒரு டவுட்டு.
தம்பி, மார்டின் ஸ்டேஷனரி எங்க இருக்கு?
அது ஒன்றும் இல்லைண்ணா, இந்த தெருவுலயே ஸ்ட்ரைட்டாக போய் லெஃப்ட் எடுத்து ரைட்டு போனீங்கன்னா அங்கே ஒரு டீ ஷாப் வரும்ண்ணா.
ஆ.
அந்த டீ கடைக்கு அப்படியே பக்கத்துலயே ஒரு மார்டின் ஸ்டேஷ்னரின்னு இருக்குண்ணா.
ஓகே, தேங்க்யூப்பா.
ஆ, தேங்க்யூண்ணா.
என்ன லெவின், நல்ல காரியம்லாம் பண்ற?
வண்டர்ஃபுல் ஜாப் லெவின், நீ நல்ல வழிகாட்டி தான்.
ஓ, நீ சொன்னதை அவர் புரிஞ்சுக்கிட்டாரா?
ஆ தாத்தா.
அவரு கரெக்டா போறாருல்ல?
ஆமா தாத்தா.
அந்த திருவருகை காலத்துல அந்த இயேசு கூட இந்த உலகத்துக்கு வழிகாட்ட வந்தவர் தான். அவர் அவரை பத்தியே சொல்லும்போது ஒரு வார்த்தை சொல்லியிருக்காரு, நானே டேஷ் நானே வழி.
வழி,
அப்போ இயேசு தான் இந்த உலகத்திற்கு எல்லாருக்கும் வழி காட்டுறதுக்காக வந்தவர். என்ன வழி அவரை காட்டினாரு எப்படின்னா, முதல்ல பேசுறதுல வழி காட்டினாரு. நீ இப்படி செய், நீ இப்படி செய் அப்படின்னு வாய்மொழியில வழிகாட்டினார். அதுக்கு அடுத்தது அவரே செயல்லையும் காட்டினார். 4 விதமான வழிகளை இயேசு நமக்கு காட்டியிருக்கார். அவருடைய செயலிலும் அவருடைய பேச்சிலுமே அதை நம்ம பார்க்கிறோம். எப்படி அப்படின்னா, முதல்ல உண்மையின் வழி. எப்பவுமே இது உண்மை, இதுதான் உண்மைனா உண்மை, இதை மறுக்கக்கூடாது. இதை நம்முடைய லாபத்துக்காக உண்மையை மறைக்கக்கூடாது. அதே போல நீ யூதர்களின் அரசனா அப்படின்னா ஆம் அப்படின்னு தைரியமா சொல்லி அதனால அவர் துன்பத்தை ஏற்றுக்கிட்டார். இரண்டாவது அன்பின் வழி. அவர் மற்றவங்களை அன்பு செஞ்சார். ஏழைகள், அனாதைகள், சாதா அவரோட கூட இருந்த சீடர்கள் எல்லாரையும் அவர் அன்பு செய்தார். மூன்றாவதாக அவருடைய வழியில எளியவர்களுக்கு, ஏழையா இருக்கிறவங்களுக்கு ஒரு தனிப்பட்ட இரக்கம் காட்டினார். பசியோடு இருக்கிறவங்களா, நோயுற்று இருக்கிறவங்களா, அல்லது குற்றங்கள்ல மற்றவங்களால ஒடுக்கப்படுறவங்களா, அவங்களுக்கு நான் முதலிடம் கொடுப்பேன். அதனால இயேசு குழந்தையை நம்ம பார்க்கிறோம். அந்த குடிலில் இருக்கிற அந்த குழந்தை, நாம் எதிர்பார்த்து கொண்டு இருக்கிற அந்த கிறிஸ்துமஸ் விழாவில் நமக்கு சொல்வதெல்லாம் இந்த 4: உண்மையை பேசு, உண்மையாக நட, அன்போடு வாழ், ஏழைகளுக்கு இரக்கம் செய், தியாகம் செய். இந்த நான்கும் இயேசு நமக்கு காட்டுகின்ற வழி. இயேசு நமக்கு வாழ்க்கையிலே செய்து காட்டியிருக்கின்ற வாயிலும் செயலிலும் அவர் செய்த செயல்கள், அவர் காட்டிய வழி. இந்த இயேசுவின் வழியில வாங்க, நாம் எல்லாரும் சேர்ந்து நடப்போமா?
நடப்போம் தாத்தா.
வாங்க, குடியில நோக்கி போவோம்.
BishopThatha எனக்கு ஒரு டவுட்டு.